கொடுக்காமல் ஏறி பயணம் செய்யணும்னு சொல்லிட்டு கூட்டணி பத்தி பேசுறாரு.
2024. ஆமா.
2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்றாரு. தவிர யார் முதலமைச்சர் வேட்பாளர்னு அவர் இது வரைக்கும் அறிவிக்கல. அது ஒரு சஸ்பென்ஸாவே அவர் வச்சிருக்காரு. இந்த கூட்டணி அமித்ஷாவுடைய இது எப்படி இருக்கும்?
இல்ல, இந்த கூட்டணி வந்து எந்த நேரம்னாலும் போட்டுக்கலாம். அதுக்கு முருகன் ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்காரு. அதை வந்து பழனிசாமி அவர்கள் இந்த சூழல்லையாவது வந்து ஒன்று பயன்படுத்திக்கணும்.
பிடிச்சிக்கணும்.
ஏன்னா கூட்டணி ஆட்சி அப்படின்னா அது எதுக்கு பிஜேபி? பிஜேபி என்ன தமிழ்நாட்டில் வந்து செல்வாக்குள்ள கட்சியா? பிஜேபி எதுக்கு வந்து கூட்டணி? பிஜேபிக்கு வந்து கூட்டணி கொடுக்கணும். முதல்ல உங்களுக்கு சீட்டு கொடுக்கறதே பெருசு. நீங்கள் சீட்டு கொடுத்தா தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். நீங்கள் தனியாக நின்று ஜெயிச்சிருவீங்களா?
சார் 4 சீட்டு வச்சிருக்குமே சார்.
அதிமுக தனியாக அதிமுகவுடைய முதுகில் சவாரி செஞ்சு ஜெயிக்கிறது தானாங்க. நீங்கள் வந்து தனியாக நின்று ஜெயிச்சிட முடியுமா? அப்போ வந்து அதிமுக தான் இங்கே இது ரூல். அதிமுக இப்படி கூட்டணி ஆட்சி அமைக்கணும்னா அது இங்கே உள்ள விஜய் கிட்டேயோ seeman கூட சேர்ந்தோ வந்து கூட அவங்க எளிதாக வந்து ஆட்சி பிடிச்சிடலாம். எதுக்கு இந்த சங்கிகள் பிஜேபி எதுக்கு? பிஜேபிக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்குறோம், மற்ற காரங்களை சேர்த்துற வேண்டியது தானே. திருமாவை கூட சேர்த்துக்கலாம். திருமாவை வந்து கூட்டணி ஆட்சி கோரிக்கை எழுப்பினாரு. அப்போ வந்து ஜெயக்குமார் தான் வந்து சொதப்பெல்லாம் வந்து நாங்கள் இது பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னார். இப்போ சொல்லுங்க, அமித்ஷா பேசுகிறாருல்ல, சொல்லுங்க, இல்லை இல்லை கூட்டணி ஆட்சிக்கு வந்து அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லுங்க, அதில் உறுதியாயிருங்க. இது ஒரு நிலைப்பாடு. இன்னொன்று வந்து தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளுடைய எல்லா மக்களுடைய பிரதிநிதிகளாக தான் நீங்கள் வந்து கூட்டணி வச்சு தேர்தலை சந்திக்கிறீங்க, வெற்றி பெறுறீங்க. அந்த தனித்த ஒரு கட்சி ஆட்சிங்கிறது இனி வரும் காலத்தில் அது வந்து நடைமுறை இருக்கக்கூடாது. தனிப்பட்ட வகையில் கேட்டால் அப்படி இருக்கக்கூடாது. அது திமுக கூட்டணியாக இருந்தாலும் சரி, அதிமுக கூட்டணியாக இருந்தாலும் சரி, இனி வரப்போகிறது கூட்டணி ஆட்சியாக இருக்கணும்.
எல்லாருக்கும் எல்லாமும்.
எல்லாருக்கும் எல்லாமும். அவன் பங்கு கொடு, பிரித்து கொடு பங்கு. அங்கே நான் 10 அமைச்சர்னா இங்கே ஒரு 4 அமைச்சர் கொடுங்க. அப்போ அதானே சரியாக இருக்க முடியும். அது என்ன எல்லாரோடைய வாக்குகளும் வாங்கி நீங்கள் ஜெயிப்பீங்க, நீங்கள் வந்து நாற்காலியில் உட்காருவீங்களா? தலைமை நாற்காலியில் வேணால் நீங்கள் உட்காருங்க பெரும்பான்மை கட்சின்ட்டு, ஆனால் மற்றவங்களுக்கு கொடுக்கணும்ல. இந்த கோரிக்கை வந்து சங்கிகள் எதுக்கு எழுப்புறாங்கல்ல, அவங்க கிட்ட பணிஞ்சு போகிறதுக்கு பதிலா மாநில கட்சிகளான பிராந்திய கட்சிகளில் இணைச்சிக்கிட்டு பழனிசாமி அவர்கள் இந்த பயணத்தை தொடரலாம். ஆனால் வந்து பழனிசாமி அவர்களுடைய பிடி வந்து சங்கிகள்கிட்ட சிக்கியிருக்கு. எப்போனாலும் அது வந்து மோடிஜியோடைய குட்டிச்சாத்தான்கள் ஏவி விடப்படும். அவர் வச்சிருக்கிற அது என்ன சூனியக்கார பொம்மைங்களா, அந்த மாதிரி சூனியக்கார பொம்மைகள்கிட்ட சொல்லி இடி, இன்கம் டேக்ஸ், சிபிஐன்னு ஏவி விட்டாங்கன்னா இவங்களுக்கு ஆட்டம் காணும்.
ஆமா.